Good morning girls. மாணவிகளே, அக்கௌண்டன்சி பாடத்தில் லெசன் த்ரீ அலகு மூன்று முதன்மை பதிவேடுகள்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். பாடத்தலைப்பு முதன்மை பதிவேடுகள். பேஜ் நம்பர் முப்பது எடுத்து வச்சுக்க. முதன்மை பதிவேடுகள். மாணவிகளே, அக்கௌண்டன்சியில் நம்ம கணக்கியல் ஓர் அறிமுகம்னு சொல்லிட்டு பார்த்துருந்தோம். கணக்கினுடைய வரைவிலக்கணம், கணக்கியல் சூழல், கணக்கியல் பிரிவுகள், கணக்கியல் அடிப்படைகள் அப்படின்ட்டு சொல்லிட்டு பார்த்துருந்தோம் இல்லையா? அதுக்கு செகண்ட் லெசனை பார்த்தோன்னா கணக்கேடு பராமரிப்பு, அதனுடைய வேறுபாடுகள், கோட்பாடுகள், கணக்கிலோடு தொடர்புடைய கருத்துகள், மரபுகளை பற்றி பார்த்துருந்தோம். இப்போ முதன்மை பதிவேடுகள்னு சொல்லி பார்க்குறோம். இந்த முதன்மை பதிவேடுகள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஒரு வணிக நிறுவனத்தில் பதிவு செய்வதற்காக என்னென்ன ஏடுகள் பயன்படுத்தப்படுகின்றன, என்னென்ன ஆவணங்கள் பயன் த தயாரித்து நடைமுறையில் வைத்து அவங்க கணக்குகளை எழுதுகிறாங்க. அதுக்கப்புறம் இன்னும் சொல்ல போனேன்னு சொன்னால் அந்த கணக்கியல் இரட்டை பதிவு முறைன்னா என்ன, கணக்கினுடைய விதிகளை பற்றி இந்த பாடங்களில் நம்ம முழுமையாக தெரிந்து கொள்கிறோம். மாணவிகளே, இந்த மூன்றாவது பாடம் நீ தெளிவாக கவனிக்கணும், தெளிவாக படிக்க உதவுனா படிக்க படிச்சிங்கன்னு சொன்னால் அது உனக்கு கணக்கு செய்கிறதுக்கு உதவும். ஓகே, தெளிவாக படிச்சிங்கன்னா அது உனக்கு கணக்கு செய்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும். இப்போ இதில் நம்ம வந்து என்னெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஆதார ஆவணங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். ஆதார ஆவணங்கள் அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். மாணவிகளே, உன்னுடைய பேஜ் நம்பர் முப்பத்தி ஒன்று எடுத்து வச்சுக்க. ஆதார ஆவணங்கள். பொதுவாக முதன்மை பதிவேடுகள் என்பது நடவடிக்கைகள் நிகழ்ந்தவுடன் கணக்கு ஏடுகளில் இனம் கண்டு பதிவு செய்தல் இல்லையா? இதுதான் நம்ம கணக்கேடுகள் பராமரிப்புன்னு சொல்கிறோம். அவர் கணக்கேடுகளில் பதிவு செய்யும் பொழுது ஆவணங்களை அடிப்படை ஆதாரங்களாக வைத்து தான் கணக்குகளை பதிவு செய்வோம். ஏன் ஆவணங்கள் ஆவணங்கள்னு சொல்கிறோம் அப்படின்னா, பாரு, ஒரு எக்ஸ் என்பவருக்கு ரூபாய் பத்தாயிரம் கூலி வழங்குகிறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கு, அல்லது ஒரு ஆயிரம் ரூபாய் வாடகை வழங்கியிருக்கோம்னு சொல்லி கொடுத்துருக்குறோன்னு பாரு. இப்போ இந்த நடவடிக்கை நிகழ்ந்ததற்கு உண்மையான சான்று நம்ம என்னது அவங்ககிட்ட கொடுத்ததுக்கு அவங்ககிட்ட கையெழுத்து வாங்கி வச்சுருப்போம் இல்லையா? இதுதான் நம்மளுடைய ஆவணம். ஓகே, உண்மையான சான்றளிக்கும் ஆவணங்கள் ஆதார ஆவணங்கள் எனப்படும். மாணவிகளே, ஆதார ஆவணங்கள் நான் இப்போ இப்போ ஒரு ஆறு விதமான சின்ன சின்ன டாப்பிக்கில் நடத்துவேன். இதில் ஏதேனும் ஒன்று ரெண்டு மார்க்குக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு, மூன்று மார்க்குக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இதை நீ மனப்பாடமாக படிக்கணும். ஓகே, ஆதார ஆவணங்கள் என்றால் என்னன்னு கேட்கலாம். ஆதார ஆவணங்கள் என்பது பேஜ் நம்பர் அந்த முப்பத்தி ஒன்றில் மேலே உனக்கு ஒரு லைன் கொடுக்கப்பட்டிருக்கும். உண்மையான சான்றுரைக்கும் ஆவணங்கள் ஆதார ஆவணங்கள். உண்மையான சான்றுரைக்கும் ஆவணங்கள் ஆதார ஆவணங்கள் எனப்படும். இப்போ இன்னும் சொல்கிறேன் பாரு, அந்த ஆதார ஆவணங்கள் எப்போ உண்மையான சான்றளிக்கணும்? இப்போ நானும் நான் நீயும் பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு இல்லையா, நமக்கு சான்று அவசியம் இல்லை இல்லையா? ஆனால் அதே நேரத்தில் நீ எனக்கு ஒரு ஆயிரரூபா தந்துடுற, இதுக்கு நீ என்ன கேட்பா? மிஸ் ரிசிப்ட் தருவீங்களா அப்படி கேட்பா இல்லையா? நம்ம ஒரு கடைக்கு போகிறோம், ஜாமான் வாங்கிட்டு வரோம், பில் பே பண்ணுறோம், பில் அடிப்போம் இல்லையா? ஜ ஒரு ஜவுளி கடைக்கு போகிற, ட்ரெஸ்ஸை வாங்குகிற, பில் பில் அப்படிங்கிற அந்த பில் என்பது உன்னுடைய ஆதார ஆவணங்கள் தான். அதாவது என்னென்னா, நீ கொடுத்த பண வரவு செலவுகள் இருக்கும் நமக்குள்ள இல்லையா? நிதி சார்ந்த நடவடிக்கைகளுடைய உண்மையான சான்றுகளை வெளிப்படுத்தக்கூடிய ஆவணங்கள். இப்போ இந்த ஆவணத்தில் என்ன இருக்குன்னு சொன்னால், அதனுடைய தன்மை, தேதி, தொகை, என்ன கடை என்ன தன்மையில் வாங்கியிருக்கிறோம், ரொக்க நடவடிக்கையா அல்லது கடன் நடவடிக்கையான்று காணப்படலாம். டேட்டு குறிப்பிடப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் என்ன தொகைக்கு நம்ம வாங்கியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். இப்போ கவனிமா, இதற்கான எடுத்துக்காட்டுகள் என்னெல்லாம் அடங்குங்கிறத லைன் பை லைனாக படிக்கணும். மூணாவது லைனில் பாரு, ரொக்க சீட்டு, ரொக்க சீட்டு, இடாப், பற்று குறிப்பு, வரவு குறிப்பு, செலுத்து சீட்டு, சம்பள பட்டியல், கூலி பட்டியல், காசோலை பதிவு பட்டியல். பாருமா, இவை எல்லாமே நம்ம கையில். இப்போ பாரு, ரொக்க சீட்டுன்னா என்னென்னா நம்ம இப்போ கேஷ் வாங்கிட்டு அவங்ககிட்ட கொடுக்கலாம் இல்லையா? அதே நேரத்தில் இடாப் என்பது ஒரு பில்லு தான், ரசீது தான். பற்று குறிப்புனா என்னன்ட்டுலாம் இதனுடைய கீழே உள்ளதெல்லாம் பார்க்குறோம். கீழே ஒரு ஐந்து வகை ஆவணங்களை நம்ம பார்ப்போம். வரவு குறிப்பை பற்றி பார்க்குறோம், செலுத்து சீட்டு, சம்பளப்பட்டி, சம் கூலிப்பட்டியல் எல்லாம் பற்றி உனக்கு தெரியும். சம்பளம் கொடுத்ததுக்காக வாங்குகிறோம் அல்லது சம்பளம் பெற்றதுக்காக நம்ம எழுதி கொடுத்துருப்போம் இல்லையா? கூலி போன்றவற்றிற்கான பட்டியல்கள் தான் நமக்கு என்னென்னா ஆதார ஆவணங்களில் அடங்கும். இப்போ இந்த ஆதார ஆவணங்களால் என்ன பயன் யோசிக்கலாம். நம்ம பணம் செலுத்துவதற்கு ஒரு சான்று இல்லையா? பணம் பெற்றதற்கான ஒரு சான்று. இப்போ சப்போஸ் சட்ட ரீதியாக நமக்கு ஒரு சில பிரச்சனைகள் வருதுன்னு வச்சுக்க, இந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்காக ஒரு சட்டப்பூர்வமான ஒரு ஆவணம், பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்கான ஒரு சட்ட பிரதியா சட்ட ரீதியாக நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு ஆவணங்கள் தான் ஆதார ஆவணங்கள். மாணவிகளே, இந்த ஆதார ஆவணங்களை குறித்து நம்ம பார்க்குறோம். உனக்கு முதல்லையும் சொல்லிட்டுறோம், கரெக்டாக ஆறு வகை ஆவணங்களை பற்றி பார்க்குறோம். ஆறு வகை ஆவணம். ஆதார ஆவணங்கள் என்றால் என்னென்னு ஒரு கொஸ்டின். ஆக்சுவலாக ஏழு கொஸ்டினில் நீ படிக்கிறான். அந்த ஏழையும் நீ நினச்சக்கூடாதுன்னா ஒமிட் பண்ணக்கூடாது. கட்டாயமாக நீ மனப்பாடம் பண்ணணும். ஏழில் கட்டாயம் ரெண்டு அல்லது மூணு கொஸ்டின் இடம்பெறும். ரெண்டு மார்க் கொஸ்டினில் ரெண்டு இடம்பெறலாம், மூன்று மார்க் கொஸ்டினில் ஒன்றோ ரெண்டோ இடம்பெறலாம். ஓகே, ஆதார ஆவணங்கள் என்றால் என்னென்னு ஒரு மூணு மார்க் கொஸ்டின் படிச்சிருக்கோம். இப்போ இந்த ஆதார ஆவணங்கள் என்னெல்லாம் அப்படின்னு சொல்லும்போது ரொக்க சீட்டு அல்லது ரசீது, ரொக்க சீட்டு அல்லது ரசீது. ரெண்டாவது என்ன சொல்லணும்னா இடாப், மூன்றாவது பற்று குறிப்பு, நான்காவது வரவு குறிப்பு, ஐந்தாவது செலுத்து சீட்டு, ஆறாவது காசோலை. ஓகே, இப்போ பாருமா, இந்த ரொக்க சீட்டு அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிறோம் அப்படின்னா பணம் செலுத்துறதற்காக இல்லையா, இந்த பணம் செலுத்துவதற்காக நாம் செய்யக்கூடிய ஒன்று அல்லது பணத்தினை பெற்றுவதற்காக வழங்கப்படக்கூடிய ஒன்று. இந்த பணத்தை பெறும்போதும் பணத்தை செலுத்தும்போது அதில் என்னெல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்குன்னா தேதி, தொகை மற்றும் ரொக்கம் போன்றவை இடம்பெறும். பொதுவாக இது ரொக்க கொள்முதல் மற்றும் ரொக்க விற்பனை. கொள்முதல் என்பது சரக்குகளை வாங்குதல், பொருட்களை வாங்குறது தான் அக்கௌண்டன்சி வேர்ட் கொள்முதல். பொருட்களை வாங்குறது தான் என்ன சொல்கிறோன்னா கொள்முதல். அதாவது மீ என்ன சொல்லப்போனால் டீட்டெயிலாக சரக்கினை வாங்கி மீண்டும் விற்பனைக்காக என்ன செய்யப்படுது, வாங்கப்படுகிறது. மீண்டும் பொருட்களை விற்பனை செய்வதற்காக வாங்கப்படும் பொழுது அவை கொள்முதல் என அழைக்கப்படுது. கொள்முதல், ரொக்க கொள்முதல் மற்றும் ரொக்க விற்பனையின் போது இந்த ரொக்க சீட்டு என்ன செய்யப்படுகிறதுனா தயாரிக்கப்படுகிறது. இப்போ இந்த விற்பனை செய்யும் பொழுது நம்ம என்ன செய்வோம், பணம் பெறுகிறோம். இதே நேரத்தில் நம்ம கொள்முதல் செய்யும்போது நம்ம என்ன செய்கிறோம், பணம் செலுத்துகிறோம். எனவே ரொக்க விற்பனையின் பொழுது பணம் பெறுகிறோம், கொள்முதலின் பொழுது நம்ம என்ன செய்கிறோம்னு சொன்னால் ப ப பணம் பெறுகிறோம். வணிக நிறுவனங்கள் பார்த்தேன்னு சொன்னால் நீ கடைக்கு போய் சரக்கு கொள்முதல் வாங்கினேன்னு சொன்னால் பணத்தை செலுத்துகிற, நீ விற்றேன்னு சொன்னால் பணத்தை பெறுகிறேன்னு சொல்லுவோம். இப்போ ரொக்க கொள்முதல் போது நம்ம என்ன சொன்னால் ரொக்க சீட்டை பெறுகின்றனர். ரொக்க கொள்முதல் போது ரொக்க சீட்டை பெற கண கடையில் போய் பில்லு வாங்குகிறோம். புரியுதா? கொள்முதல்னால் வாங்குதல். வாங்கும்போது நீ என்ன செய்கிற, பணத்தை கட்டிட்டு பில் வாங்குறான். கடையினுடைய விற்பனையாளர் என்ன செய்கிறாங்க, பில்லை உனக்கு செலுத்துகிறாங்க. இதுதான் என்னென்னா ரொக்க சீட்டு என அழைக்கப்படுகிறது. ரெண்டாவது இடாப். முக்கியமான கொஸ்டின்மா, மூணு மார்க் கொஸ்டினில் இடம்பெறும். இடாப் என்றால் என்ன? இந்த இடாப் என்பது நமக்கு எப்போ ஏற்படும் அப்படின்னு சொல்லும்போது கடன் விற்பனையின் பொழுது மட்டுமே இடாப் தயாரிக்கப்படும். கடன் விற்பனை மற்றும் கடன் கொள்முதல், கடன் விற்பனை மற்றும் கடன் கொள்முதல் மீது தான் நமக்கு என்ன ஆகுனா இடாப் தயாரிக்கப்படும். ஏன் அப்படின்னு சொல்லும்போது எந்த தேதி, எந்த அளவு மதிப்புடைய சரக்குகள் எவ்வளோ அனுப்பியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இடாப் தயாரிக்கணும். இடாப் என்பது ஒரு விலைப்பட்டியல். நல்லா தெரிஞ்சுக்க, இடாப் என்பது ல ஜஸ்ட் லைக் எ இடாப் விலைப்பட்டியல் தான். இப்போ பார்த்தோன்னா ரொக்க கொள்முதல் ரொக்க விற்பனையின் போது என்ன தயாரிக்கிறோம்? ரொக்க சீட்டு தயாரிச்சிரோம். அதே நேரத்தில் கடன் விற்பனை, கடன் கொள்முதலின் போது என்ன தயாரிக்கிறோம்? இடாப் தயாரிக்கிறோம். ரெண்டும் மாற்றிடக்கூடாது. ரொக்க விற்பனை, ரொக்க கொள்முதல் மேரில் நம்ம என்ன செய்வோம்? ரொக்க சீட்டு தயாரிப்போம். கடன் கொள்முதல், கடன் விற்பனையின் போது இடாப் தயாரிக்கிறோம். இந்த இடாப் வந்து உனக்கு ஒரு ஒன் வேர்டு கொஸ்டின் இதில் இருக்குமா. இடாப்பில் எத்தனை காப்பி தயாரிப்பாங்கன்னா மூன்று காப்பி. நகல், காப்பினா நகல்னு சொல்லுவோம், ஜெராக்ஸ் காப்பி சொல்லுவாங்க. அதான் மூன்று படிகள்னு சொல்லியிருக்கோம். இந்த கா ஜெராக்ஸ் காப்பி காப்பியை நம்ம என்ன சொன்னோம்னா படிகள் அல்லது நகல்னு சொல்லுவோம். மூன்று நகல் தயாரிக்கப்படுது. ஒன்று யாருக்கு இருக்கும்னா வாங்குபவருக்கு இருக்கும். நீ என்கிட்டருந்து சரக்கு வாங்குறேன்னா உனக்கு ஒரு இடம், கடனுக்கு வாங்கிட்டு போகிறேன்னா உனக்கு ஒரு பில்லு கொடுத்துட்றோம். புரியுதா? உனக்கு ஒன்று எனக்கு ஒன்று இருக்கும். திரும்ப நான் டோர் டெலிவரி பண்ணுவேன். சரக்குகளை ஒரு இடத்துலேருந்து மற்றொரு இடத்துக்கு அனுப்பலாம். இப்போ வண்டியில் அல்லது பஸ்ஸில், கா என்ன சொன்னால் ட்ரெயினில், குட்ஸ் ட்ரெயின்லாம் அனுப்புவோம். ஓகே, எந்த முறையில் சரக்குகளை அனுப்புனாலும் சரக்கை ஏற்றிட்டு போகிற வண்டியிலையும் நம்ம ஒரு காப்பியை கொடுக்கணும். இதுதான் இடாப் என அழைக்கப்படுகிறது. இடாப் என்பது கடன் விற்பனை மற்றும் க கடன் கொள்முதலின் போது தயாரிக்கப்படுகிறது. இதில் தேதி, சரக்கினுடைய அளவு, தொகை போன்றவை என்ன செய்யப்பட்டிருக்கும், குறிப்பிடப்பட்டிருக்கும். இதில் வந்து என்ன செஞ்சுன்னா மூன்று நகல்கள் தயாரிக்கிறாங்க. இந்த மூன்று படிகளில் ஒரு படி கொள்முதல் செய்யக்கூடிய நபருக்கு, ஒன்று விற்பனையாளருக்கு, ஒன்று சரக்குகளை அனுப்பும்போது அந்த என்ன செய்ய அப்படின்னா அனுப்பி அனுப்பப்படுகிறது. மனைவிலை பேஜ் நம்பர் முப்பத்தி ரெண்டு பாரு, அதனுடைய மாதிரி படிவங்கள் கொடுத்துருக்கோம். உன்னுடைய புக்கை எடுத்து அதை பார்த்துக்க. அடுத்து மூன்றாவதாக பற்று குறிப்பு. இந்த பற்று குறிப்பு முக்கியமான கொஸ்டின் தான் நான் சொல்லியிருக்கேன். ஆறு ப்ளஸ் ஒன்று இட தரோவாக படிச்சிரு. பற்று குறிப்பு என்பது நமக்கு என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது பாரு, கடன் அடிப்படையில் இப்போ சரக்கு வாங்கும்போது என்ன தயாரித்தோம்? இடாப் தயாரித்தோம் இல்லையா? இப்போ இந்த கடன் அடிப்படையில் சரக்கினை விற்பனை செஞ்சுருக்கிறோமே நம்ம, நான் உனக்கு விற்பனைனா உனக்கு என்னது? கொள்முதல். இப்போ நீ என்கிட்டருந்து சரக்கை வாங்கிட்டு போயிருக்கான், நல்லா கவனிக்கணும். என்கிட்டருந்து சரக்குகளை வாங்கிட்டு போயிருக்கான்னா என்ன அர்த்தம்? பொருட்கள். சரக்கு என்பது பொருட்களை வாங்கிட்டு போயிருக்கான். வாங்கிட்டு போன பொருட்களில் சரக்குகள் டேமேஜ், சேதம் அடைஞ்சிருக்கலாம், கிழிஞ்சிருக்கலாம், அல்லது என்ன பண்ணியிருக்கலாம், கரையான் அரிச்சிருக்கலாம், அல்லது ரிப்பேரிங் பொருளாக இருக்கலாம். புரியுதா? சரக்குகள் சேதம் அடைந்திருப்பின் அந்த சரக்குகளை நீ வச்சிட்டு இருப்பியா? பொருளெல்லாம் வச்சிட்ருக்க மாட்டா. உடனே நீ என்ன பண்ணுவ? எங்கே வாங்கினோமோ அந்த கடையில் கொண்டு ரிட்டர்ன் பண்ணுவோம். புரியுதா? இப்போ இந்த ரிட்டர்ன் பண்ணும் பொழுது, அதாவது திருப்பி அனுப்பும் பொழுது, எப்போ கொள்முதல் செய்யப்பட்ட பொருட்கள், என்ன கொள்முதல்? கடன் கொள்முதல். கடன் கொள்முதல் செய்யும் பொழுது சரக்குகள் ஏதேனும் சேதம் முற்றிருப்பின் அச்சரக்குகளை என்ன செய்யப்படுகிறது? வா விற்றவருக்கே திருப்பி அனுப்பப்படுகிறது. இப்போ வாங்கின நீ என்ன பண்ணுவான்னா, எவ்வளோ சரக்குல எல்லாத்தையும் அனுப்ப போகிற இல்லை, என்ன எத்தனை பொருள் டேமேஜோ எத்தனை ரூபாய்க்கு டேமேஜோ அதை தான் நம்ம அனுப்ப போகிறோம். எனவே வாங்கியவர் சேதமடைந்த பொருட்களுடைய தரம், அவற்றுடைய விலை, அவற்றுடைய அளவு போன்றவற்றை கொண்டு ஒரு விவரமான அறிக்கை, ஒரு ப சீட்டு தயாரிக்கிறார். இதுதான் நமக்கு என்னென்னா பற்றுச்சீட்டு என அழைக்கிறோம். இந்த பற்றுச்சீட்டு இவர் எத்தனை படிகள் நகல்கள் தயாரிப்பார்னா ரெண்டு. ஒன்று அவர் வச்சுருப்பார், ஒன்று யாருக்கு அனுப்பா, விற்றவருக்கு அனுப்பிடுவாங்க. ஓகே, இப்போ நல்லா தெரிஞ்சுக்க. இடாப்பு அப்படின்னு சொல்லும்போது மூன்று. இந்த இடாப்பு வந்து கடன் கொள்முதல், கடன் விற்பனைக்காக தயாரிக்கக்கூடிய ஒன்று. சரக்குகள் சேதமடையும் பொழுது தயாரிக்கக்கூடியது பற்றுச்சீட்டு. ஓகே, இடாப்பு பற்றுச்சீட்டு முடிச்சிருக்கோம் மாணவர்களே. பாரு, அதில் எடுத்துக்காட்டு முப்பத்தி மூன்றில் பற்று குறிப்பின் மாதிரி படிவம்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். ஜஸ்ட் நிற்போம், ஒரு லுக் விட்டால் போதும். ஓகே, பாரு. சரி, இப்போ பாருமா, இதில் இன்னும் ஒரு ஒன் வேர்டு, முக்கியமான ஒன் வேர்டு, பற்று குறிப்பின் மறுபெயர் என்ன? பற்று குறிப்பின் மறுபெயர் என்ன? பற்று குறிப்பாணை என அழைக்கப்படுகிறது. பற்று குறிப்பாணை என அழைக்கப்படுகிறது. ஆதார ஆவணங்கள்னால் உண்மையான சான்றுகளை வெளிப்படுத்தக்கூடிய ஆவணங்கள் படிக்கிறோம். ரொக்க சீட்டுன்னு சொல்லும்போது ரொக்க விற்பனை மற்றும் ரொக்க கொள்முதல் பேரில் பணத்தை பெறும் பொழுது அல்லது பணத்தை செலுத்தும் போது வாங்கக்கூடிய ஒன்று. இடாப்புன்னு சொல்லும்போது கடன் கொள்முதல், கடன் விற்பனையில் பயன்படுத்துகிறோம். மூன்று நகல்கள் பயன்படுத்துகிறோங்கிறது முக்கியமானது. அடுத்து பற்று குறிப்பு, இதுக்கு மறுபெயர் பற்று குறிப்பாணை. இது ரெண்டு படிவம் தயாரிப்போம். கொள்முதல் பண்ணிட்டு போனவங்க சரக்கில் ஏதேனும் சேதமடைந்திருந்தால் அவற்றை திருப்பி அனுப்பும் பொழுது இந்த சீட்டு தயாரிக்கப்படுகிறதுன்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்ததாக நாலாவது வரவு குறிப்பு. வரவு குறிப்பு. இந்த வரவு குறிப்பின் மறுபெயர் வரவு குறிப்பாணை. எவ்வாறு பற்று குறிப்பை பற்று குறிப்பாணை குறிப்பாணைன்னு சொல்லும்போது என்னென்ன பொருட்கள் என்ன மதிப்பீடு என்ன தரத்தில் சேதமடைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு குறித்து அனுப்பக்கூடிய ஒன்று. எனவே குறிப்பாணை என அழைக்கப்படுகிறது. வரவு குறிப்பின் மறுபெயர் வரவு குறிப்பாணை என அழைக்கப்படுகிறது. இப்போ உனக்கு நீ நேராக ஆப்போசிட்டாக சொல்லிடலாம். விற்ற பொருட்கள், புரியுதா? நமது வாடிக்கையாளர் நம்ம என்ன செய்கிறோம், சரக்கை நம்ம விற்பனையாளரால் தயாரிக்கப்படக்கூடிய ஒன்று, விற்பனையின் பொழுது தயாரிக்கப்படக்கூடிய ஒன்று. இந்த விற்பனையாளரால் தயாரிக்கப்படக்கூடிய அறிக்கையிலையும் சரக்கினுடைய விவரம், திரும்ப பெறப்பட்ட சரக்கினுடைய அளவு சொன்னேன். கொள்முதல் பண்ணிட்டு போயிருக்கேன், நீ வாங்கிட்டு போயிருக்கேன், வாங்கினதில் டேமேஜ்னு சொல்லி எனக்கு அனுப்பியிருப்பேன். இதை நான் வாங்கிக்கிட்டு என்னென்ன பொருட்கள் டேமேஜுன்னு சொல்லி பெறப்பட்டது அப்படின்னு சொல்லி விவரங்களை யாருக்கு அனுப்புகிறோம்? ஒரு விற்பனையாளர், அதாவது ஒரு வியாபாரியால் அதன் வாடிக்கையாளருக்கு அல்லது பொருட்களை வாங்கக்கூடிய நபருக்கு அனுப்பக்கூடிய ஒன்று தான் என்ன குறிப்புன்னு சொல்கிறோம், வரவு குறிப்பு என அழைக்கப்படுகிறது. இந்த வரவு குறிப்புகளையும் விற்பனையாளரால் எவ்வளோ தொகை அளிக்கப்படணுங்கிறதுக்கான ஒன்றும் குறிப்பிடப்பட்டிருக்கும். சரியா? வரவு குறிப்பும் விற்பனை என்ன சொல்கிறோம்னு சொன்னால் விற்பனை செய்பவரால் வாங்குபவருக்கு அளிக்கக்கூடிய ஒன்று, பற்று குறிப்பு வாங்குபவரால் விற்பனையாளருக்கு அனுப்பக்கூடிய ஒன்று. மாறாமப்படி பற்று குறிப்பு வரவு குறிப்பு ரெண்டில் ஒன்று கட்டாயம் இருக்கும். அடுத்ததாக செலுத்து சீட்டு. செலுத்து சீட்டு, இந்த செலுத்து சீட்டோட மறுபெயர் வைப்பு சீட்டு. செலுத்து சீட்டோட மறுபெயர் என்ன சொல்லுவோம் பாருமா, வைப்பு சீட்டு என அழைக்கப்படுகிறது. இந்த வைப்பு சீட்டு அப்படின்னு சொல்லும்போது நீ பேங்குக்கு நீ போயிருக்கலாம், ஒரு வேளை நீ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதோடு இருந்து என்னன்னு தெரில. ஒரு வேளை நீ போகலைன்னா இனிமேல் உன்னுடைய பேரண்ட் யாரும் போனால் சேர்ந்து போய் பாரு. அதில் உனக்கு உன்னுடைய புக்கில் கொடுத்துருப்பாங்க பாரு, செலுத்து சீட்டின் மாதிரி படிவம். செலுத்து சீட்டின் மாதிரி படிவம். பேங்குக்கு நீ பணம் போட போகிறா, இந்த பணம் போடும் போது அல்லது செக்கே கொடுக்க போகிறான்னு வச்சானா ஒரு ஃபார்ம் தருவாங்க. இந்த ஃபார்மை நீ என்ன செய்யணும்னா நிரப்பணும். இதில் உன்னுடைய அக்கௌண்ட் நம்பர், டேட்டு, பேர், எவ்வளோ தொகை போடுறா என்பதற்கான அந்த போடக்கூடிய தொகை ஐநூறுரூபா நோட்டு எத்தனை, ரெண்டாயிரரூபா நோட்டு எத்தனை, நூறுரூபா நோட்டு எத்தனைன்ட்டு குறிப்பிட்டு எழுதுவதற்கான இடம். இப்படி சொல்லிவிட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னு சொன்னால் நிரப்பி நம்மளுடைய ஃபோன் நம்பர் கையெழுத்தெல்லாம் போட்டு இந்த செலுத்து சீட்டிலோடு நம்ம செலுத்தக்கூடிய பணத்தையும் சேர்த்து யார்கிட்ட கொடுக்கணும், வங்கி வங்கி கவுண்டரில் கொடுக்குறோம், பேங்க் கவுண்டரில் கொடுக்குறோம். புரியுதா? இப்போ சப்போஸ் பணத்தை கொடுக்கலாம் அல்லது காசோலையும் கொடுக்கலாம். காசோலை என்பது செக்குன்னு சொல்கிறோம். அடுத்தல இருக்குது. இந்த பணத்தையோ காசோலையோ வங்கியில் செலுத்தும் பொழுது, பணத்தையோ காசோலையோ வங்கியில் செலுத்தும் போது நாம் செலுத்துவதற்கான முழு விவரங்களை தேதியுடன் முழு தொகையாக்கான விவரங்களை எழுதி அந்த செலுத்து சீட்டுக்கு நம்ம என்ன செய்கிறோம்னு சொன்னால் கையொப்பமிட்டு அதை என்ன செய்கிறோம், சீட்டையும் கொடுத்து பணத்தையும் கொடுக்கணும். புரியுதா? சீட்டையும் கொடுப்போம், பணத்தையும் கொடுப்போம். பணத்தையும் சீட்டையும் வாங்கிக்கிட்டு பேங்க் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அந்த நீளமாக உள்ள பகுதி, இப்போ உன்னுடைய புக்கை பாரு, பேஜ் நம்பர் முப்பத்தி ஐந்தில் ரெண்டு பாட்டை லை நல்லாவே பிரித்து காட்டியிருப்பாங்க. உன்னுடைய மாதிரி படிவத்தை பாரு, ரெண்டு பிரித்து கொடுத்துருக்காங்க. இந்த நீள பகுதியில் அவங்க வச்சுக்கிடுவாங்க. இந்த சைடில் ஒரு சின்ன குட்டி இதாக இருக்கலாம், இந்த குட்டியான அதாவது அது அடிக்கட்டைன்னு சொல்லுவாங்க, கவுண்டர் ஃபைல். அந்த இந்த அடிக்கட்டையை பிரித்து நம்மகிட்ட நீ பணம் செலுத்துறதுக்கான அத்தாட்சி சான்று அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தருவாங்க. ரெண்டு நம்ம அவங்ககிட்ட ஒரு காப்பி இருக்கும், அப்போது நம்மகிட்ட ஒரு காப்பி இருக்கும் இல்லையா? ஒரே சீட்டை தான் நிரப்புறோம், ரெண்டு பக்கமும் நிரப்புறோம். அடிக்கட்டை நம்மகிட்ட தராங்க, நீளமான சீட்டை அவங்க வச்சுருப்பாங்க.
அப்போ செலுத்து சீட்டினுடைய மறுபெயர் என்ன சொல்கிறோம்? வைப்பு சீட்டு. செலுத்து சீட்டு அல்லது வைப்பு சீட்டு. மாணவிகளே, மூணு ஒன் வேர்டுக்காக நான் உனக்கு சொல்லியிருக்கிறேன். பற்று குறிப்பினுடைய மறுபெயர் பற்று குறிப்பானை, வரவு குறிப்பினுடைய மறுபெயர் வரவு குறிப்பானை, செலுத்து சீட்டினுடைய மறுபெயர் வைப்பு சீட்டு. லாஸ்ட் டாபிக் காசோலை. இந்த காசோலை என்பது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆயிரத்து எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மாற்றுமுறை ஆவணச் சட்டம் மாற்றுமுறை ஆவணச் சட்டம் காசோலைன்னா என்ன சொல்லும் அப்படின்னா, குறித்த வங்கியின் மீது எழுதுவதும். கட்டாயம் இந்த மா காசோலை எங்கே தான் கொடுக்க முடியும்னா பேங்க் மூலம் தான் எழுத முடியும். பேங்குக்கிட்ட தான் காசோலை செக்கு, நம்மளும் நீனும் தயாரிக்க போகிறது இல்லை, புரியுதா? எனவே குறித்த வங்கியின் மீது எழுதப்படுவதும் கேட்கும்போது அல்லாமல் திருப்பி செலுத்துறதுக்கான ஒரு மாற்றுச்சீட்டு. நம்ம கேட்டாலோ அல்லது எப்போனாலும் அந்த நம்ம போட்டிருக்க பணத்திற்கு தொகையை பெறுவதற்காகவும் செலுத்துவதற்காகவும் பயன்படுத்தக்கூடிய ஒரு சீட்டு தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா காசோலை என அழைக்கிறோம். இந்த மாற்றுச்சீட்டு என்பது மாற்றத்தக்க ஒரு ஆவணம். மாற்றத்தக்க ஆவணம் நல்லா தெரிஞ்சிக்க. மாற்றத்தக்கது அப்படின்னா இப்போ பாரு, நான் வந்து உனக்கு பத்தாயிரரூபா தரணும், எனக்கு கையில் பணம் இல்லை, உடனே நான் என்ன சொல்லிடலாம், என் செக்கில் உன் பேர் போட்டு உனக்கு பத்தாயிரம் கொடுக்க சொல்லி நான் ரெண்டு பக்கமும் கையெழுத்து போடணும், பின்புறமும் கையெழுத்து போடணும், முன்புறமும் கையெழுத்து போட்டு தந்தா நீ இந்த செக்கை கொண்டு போய் என்ன செய்யலாம், பேங்கில் போய் உன் அக்கௌண்ட்டில் பணத்தை போட்டுக்கிடலாம், எடுத்துக்கிடலாம். ஓகே, இப்போ அதான் என்னென்னா மாற்றத்தக்க ஆவணம். மாற்றத்தக்க ஆவணம் என்பது உரிமை மாற்றம் செய்தல். எப்படி நம்ம ஒரு வீடை விலைக்கு வாங்கும்போது இன்னொருத்தர்கிட்டருந்து வாங்கும்போது நமக்கு எழுதி தராங்களோ உரிமை மாறிடும். இப்போ நான் உனக்கு பத்தாயிரத்துக்கு ஒரு காசோலையில் பணத்துக்காண்டி எழுதி கையொப்பமிட்டு தந்துட்டேன்னா என்னுடைய ரைட்ஸு உனக்கு போயிடும். என் அக்கௌண்ட்டில் இருக்கிற பணம் அத்தனைக்கும் உனக்கு எழுதி கொடுத்துட்டேன்னா எனக்கு உரிமையே இல்லை, அத்தனை பணமும் உன்னுடைய பணம், மாற்றத்தக்கது. அப்போ நான் உனக்கு எழுதி தந்தால் நீனும் என்ன செஞ்சிடலாம், இன்னொரு நபருக்கும் மாற்றி விட்டுடலாம் பணங்களை. எனவே வங்கி தனது வாடிக்கையாளருக்கு பணம் எடுக்கவோ பணம் செலுத்தவோ பணம் எடுக்கவோ பணம் செலுத்துவதற்காகவோ இந்த செக் புக் தராங்க. பா நீ பார்த்தனா உன்னுடைய வீடுகள்லேயும் நீ உன்னுடைய பேரண்ட்டை பாரு, அக்கௌண்ட் வச்சு பேங்க் டீலிங்ஸ் வச்சுருக்கிற எல்லா பேரண்ட்டையும் கட்டாயம் செலுத்து சீட்டும் இருக்கும், பாஸ்புக்கும் இருக்கும், காசோலை புக்கும் இருக்கும், சரியா? காசோலை புத்தகமும் இருக்கும். இப்போ இந்த கணக்கில் இருந்து யார் கணக்குனாலும் ஒரு குறிப்பிட்ட தொகையை குறிப்பிட்ட நாட்களில் வழங்குங்கன்னு சொல்லிட்டு பேங்குக்கு நம்ம அறிவுறுத்துகிறோம். நான் வீட்டில் இருந்துகிட்டே பேங்கில் பேங்க் என்ன சொல்லிடுறேன், பாலா என்பவருக்கு ரூபாய் பத்தாயிரம் வழங்கவும், டேட்டு என்னுடைய சைனு பின்னாடி சைன் கொடுத்துட்றேன், ஆர்டர் கொடுத்துட்றோம். நீ இதை கொண்டு போய் பேங்கில் என்ன செஞ்சிட்றேன், கொடுத்து பணத்தை வாங்கிடுற. அதான் இதில் யார் பேர் குறிப்பிடப்பட்டிருக்கோ இவங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தொகையை வழங்குமாறு வங்கிக்கு அறிவுறுத்தப்படக்கூடியது. வங்கிக்கு நம்ம என்ன செய்கிறோம், உன்னுடைய பேரில் பணத்தை தருமாறு கட்டளையிடுறோம், புரியுதா? கொடுக்கக்கூடிய ஒரு சீட்டு தான் காசோலை என அழைக்கப்படுகிறது. இந்த காசோலை பண்ணும்போது நம்மளுமே யார் யாருக்கு செக்கு கொடுத்துருக்கோம்னு சொல்லிட்டு ஏடுகளில் பதிகிறதுக்காக உன்னுடைய புக்கில் பாரு, முப்பத்தஞ்சாவது பக்கத்தில் ஒரு ஸ்லிப்பு கொடுத்துருப்பாங்க. காசோலை புக்கில் ஃபஸ்ட் பேஜ் கொடுத்துருக்கோம். நம்ம வந்து செக் நம்பர் என்ன, டேட் என்ன, யாருக்கு கொடுத்தோம், எதற்காக கொடுத்தோம், எவ்வளோ தொகை கொடுத்தோம், டெபாசிட் பண்ணோமா, அடுத்தவங்களுக்கு கொடுத்தோமான்னு சொல்லிட்டு நம்மளே வீட்டிலேருந்து பதிவும் செய்து வைத்துக்கொள்ள முடியும். இந்த பேப்பர் வந்து எதிர்கால பயன்பாட்டிற்காக நம்மகிட்ட இருக்கும். செக் எங்கே கொடுத்தேன் என்ன ஏதுன்னு முழிக்க வேண்டிய அவசியமே இல்லை. கணக்கு சரி பண்ணுறதுக்காக நமக்கு என்ன செய்யணும்னா பயனுள்ளதாக இருக்கும். மாணவிகளே, ஆறு ஆவணங்களை பற்றி பார்த்துருக்கோம். முக்கியமான ஒன்று ஆதார ஆவணங்கள் ஆறு: ரொக்கச்சீட்டு, இடாப், பற்றுக்குறிப்பு, வரவு குறிப்பு, செலுத்துச்சீட்டு, காசோலை போன்றவை. ஒன்று கூட ஒமிட் பண்ணாமல் மாணவிகளை தயவு செய்து இன்றைக்கே படித்து முடிச்சிருங்க. முக்கியமான கொஸ்டின்ஸ் இதில் வந்து உனக்கு கட்டாயம் குறைஞ்சபட்சம் மூணு கொஸ்டின் ஷுவராக இருக்கும். நீ ஏழு ஒரு கொஸ்டினாக படித்தேன்னா மூணு கொஸ்டின் என்றைக்கும் பப்ளிக் வர உனக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். தயவு செய்து படித்து உன்னுடைய வீட்டில் உள்ள பெரியவங்ககிட்ட அல்லது அக்கா தம்பி யார் இருந்தாலும் கூட ஒப்பி, ஒன்றுமே கேட்குறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னாலும் நீ எழுதி பார்த்து படிமா, முக்கியமான கொஸ்டின். Okay, thank you.